கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் யாவருக்கும் வாழ்த்துக்கள். இயேசு கிறிஸ்துனுடைய அருமையான கிருபையின் செய்திகளை நாம் கவனித்து வருகிறோம். கேட்கிற அனைவருக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துக்கள், நன்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல நிச்சயமாய் தேவன் பெரிய காரியங்களோட நம்மளை கொண்டு வந்து நிறுத்துவார், ஆசீர்வதித்து நிறுத்துவார். சங்கீதம் எண்பத்தி ஐந்து நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். ஆறாவது வசனத்திலிருந்து, உமது ஜனங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் எங்களை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ? நம்ம எந்த நிலையில மரித்து கிடந்தாலும் உயிர்ப்பிக்கிற தேவன். அவரை கேட்டால் நம்முடைய ஆவியை உயிர்ப்பிப்பார், நம்முடைய ஆத்துமாவை உயிர்ப்பிப்பார், நம்முடைய சரீரத்தை உயிர்ப்பிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை எங்களுக்கு காண்பித்து உமது ரட்சிப்பை எங்களுக்கு அருளி செய்யும். கேட்கிறாங்க, கர்த்தாவே உமது கிருபையை எங்களுக்கு காண்பித்து. அந்த காலத்துல, தாவீது காலத்துல அவங்க கிருபையை பார்க்கல, வார்த்தையா பார்க்கறாங்க. ஆனா நேர்ல மனு மனித மனுஷனா பார்க்கல. ஆனா ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த கிருபை மனுஷனாய் வெளிப்பட்டு, மனுஷகுமாரனாய் வெளிப்பட்டு பூமியில எல்லாருக்கும் தரிசனத்தை கண் தந்தார். எல்லாரும் தரிசித்தார்கள். அதுக்கடுத்து வேதம் சொல்லுது, உம் கர்த்தாவே உமது கிருபை எங்களுக்கு காண்பித்து உமது ரட்சிப்பை எங்களுக்கு அருளி செய்யும். இன்னும் அவங்களுக்கு ரட்சிப்பு வரல. ஆனா இன்னைக்கு நமக்கு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து சிந்திய ரத்தத்துக்கு பிறகு நாம் பிறந்திருக்கிறோம். ஆனாலும் நமக்கு கர்த்தர் ரட்சிப்பை கொடுத்திருக்கிறார் பிரியமானவர்களே. அதுக்கு அடுத்தபடியாக வேதம் சொல்லுகிறது, கர்த்தாவே உமது கிருபை எங்களுக்கு காண்பித்து உமது ரட்சிப்பை எங்களுக்கு அருள் செய்யும். கர்த்தராகிய தேவன் விளம்புவதை கேட்டேன், அவர் தம்முடைய ஜனங்களுக்கு தம்முடைய பரிசுத்தவான்களுக்கும் சமாதானம் கூறுவார், அவர்களும் மதிகேட்டுக்கு திரும்பாதிருப்பார்களாக. துன்மார்க்கம் மதிகேட்டுக்கு திரும்ப மாட்டான், மதிகேட்டு விட்டு வர மாட்டான்றாரு. அப்ப என்ன நடக்குது இங்கே? தம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன செய்யறாராம்? சமாதானம் கூறுகிறாராம். சமாதானம் கூறுகிறார். நம்முடைய பரிசுத்தவான்களுக்கு, நம்முடைய ஜனங்களுக்கு சமாதானம் கூறுகிறார். நம்முடைய தேசத்திலே மகிமை வாசமாயிருக்கும்படி அவருடைய ரட்சிப்பு அவருக்கு பயந்தவர்களுக்கு சமமாயிருக்கிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே தேசத்துல வாசமாயிருக்கும்படி அவருடைய ரட்சிப்பு அவருக்கு பயந்தவர்களுக்கு, அவருக்கு பயந்திருக்கிற பிள்ளைகளுக்கு பூமியில ரட்சிப்பு இருக்கிறது. அவருக்கு பயந்திருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய நாமத்துல எல்லா தடைகளை உடைத்து அப்புறப்படுத்தி ஆசீர்வதிக்கிறார். கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்று சந்திக்கும், நீதியும் சமாதானம் ஒன்றை ஒன்று முத்தம் செய்யும். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்று சந்திக்கும். நல்லா கவனித்து பாருங்கள், கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்று சந்திக்கும். கிருபை என்பது தேவனுடைய உள்ளத்தில் இருந்த உணர்வு. அந்த கிருபை மனுஷனாக மாறிவிட்டது, பாலகனாக மாறிவிட்டது. இந்த கிருபை என்ன செய்யறாங்க? கிருபையும் சத்தியம் ஒன்றை ஒன்று சந்திக்கும். கிருபை சரீரம் தான் கிருபை, சத்தியம் என்பது தேவன். இந்த சரீரம் தேவனை சந்திக்கிறது. ஆகையினாலே நீதியும் சமாதானமும் ஒன்றை ஒன்று முத்து செய்யும். நீதியும் சமாதானம் என்பவர்கள் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஞானஸ்நானம் பெற்று தங்களை கர்த்தருக்காக அடையாளப்படுத்தி கொண்டு வாழ்கிறவர்கள். ஆகையினால் அன்பு தேவனுடைய பிள்ளையே, இந்த நாட்களிலே கிருபை சத்தியம் ஒன்று ஒன்று சந்திக்கும். சத்தியம் பூமியிலிருந்து முளைக்கும், நீர் வானத்திலிருந்து தாழ பார்ப்பீர். சத்தியம் பூமியிலிருந்து முளைக்கும். இன்னைக்கு எத்தனையோ செடிகள் முளைத்திருக்கிறது, எத்தனையோ மனுஷர்கள் முளைத்திருக்கிறார்கள், எத்தனையோ ஆவிகள் முளைத்திருக்கிறது, எத்தனையோ நாய் பேய்கள் முளைத்திருக்கிறது. அப்படி இவைகள் மத்தியில, பயங்கரமான துன்மார்கள் மத்தியில், அக்கிரமக்காரர்கள் மத்தியில, பாவம் நிறைந்த உலகத்துல கர்த்தர் தாமே பூமியிலிருந்து முளைத்து வருகிறார். அந்த முளைத்து வருகிறது யார் என்று சொன்னால் சத்தியம். சத்தியம் என்றால் ஒருவர் கர்த்தர் என்று பொருள். இஸ்ரவேலே கேள் உன் தேவனாகிய கர்த்தர் என்ற ஒரு பொருளுக்கு சத்தியம் என்று பெயர். அதுக்கு அடுத்தபடியாக நீதி வானத்திலிருந்து தாழ பார்க்கும். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய நீதி வானத்திலிருந்து தாழ பார்க்கிறது. கர்த்தர் நன்மையானதை தருவார். கர்த்தர் நன்மையானதை தருவார். தம்முடைய பிள்ளைகளுக்கு எப்பொழுதும் தேவன் நன்மையானதை செய்து பழக்கம். அவர் நன்மையானது செய்வதுதான் அவருடைய நோக்கம். நம்முடைய தேசம் தன் பலனை கொடுக்கும். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே கர்த்தருடைய கிருபை நன்மையானது செய்யும். நம்புகிற பிள்ளைகளுக்கு நன்மையானது செய்யும். அவருடைய நாமத்தை உயர்த்துவர்களுக்கு நன்மையானது செய்யும். ஆகையினாலே இந்த கிருபையும் சத்தியம் பூமியிலிருந்து முளைச்சு ஆயிருச்சு அப்படின்னா பூமியில முளைச்சு வந்துட்டாரு. கிருபையும் சத்தியம் நிறைந்தவராய் மறைச்சு வந்துட்டாரு. கர்த்தருடைய கிருபை நல்லது. ஆகையினாலே கர்த்தர் நன்மையான தருவார். நம்முடைய தேசம் தன் பலனை தரும். இன்னைக்கு தேசங்கள் தான் பலன் கொடுக்கணும். தேசத்துல தான் மக்களுடைய பலனெல்லாம் சேகரிச்சு வச்சிருக்காங்க. எல்லா தேசங்களும் கர்த்தருடைய பலனை பார்க்க வேண்டும். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கிருபை பெற்றுக் கொள்ளுங்கள், கிருபை விட்டு விலகாதீர்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே பிரேத குழியிலே எழுப்புகிற கிருபை என்று நாம் வாசிக்கிறோம். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வ வல்லமுள்ளவரே உமக்கு ஸ்தோத்திரம். இரக்க நிறைந்தவரே ஸ்தோத்திரம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலே இந்த கடைசி மாதத்துல இப்படியாய் உம்முடைய கிருபைகளை உணர செய்ததற்காய் ஸ்தோத்திரப்பா. நாங்கள் நிற்பது நிர்மூலமாகாமல் இருப்பது உம்முடைய கிருபை தகப்பனே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே எங்களுக்காக இந்த பூமியில ஒரு சத்தியம் முளைத்து வந்து ஆண்டவர் அது கிருபை பெற்ற சத்தியமாயிருந்து எங்களுடைய ஆத்துமா, எங்களுடைய சரீரம், எங்களுடைய ஆவி கெட்டு போகாதபடி எங்களை கிருபையாய் ரட்சிக்க வந்தவரே, மீட்க வந்தவரே, உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம் ராஜா. ஆண்டவர் ஆத்மநேசர் ஊழியர்களிலே பரிபூர்ணமான ஐக்கியத்தை கொடுங்கப்பா. ரட்சித்து ஆசீர்வதி ஆண்டவரே. இயேசுவின் நாமத்திலே உம்முடைய நாமம் தரிக்கப்பட்ட சபைகள் இந்தியா முழுவதும் கர்த்தருடைய நாமம் தரிக்கப்பட்ட சபைகள், அப்போஸ்தலருடைய உபதேசத்தை பின்பற்றுகிற சபைகள், ஒரு சபைகள் வெட்கப்பட்டு போகாதபடி எல்லா சபைகளை பலப்படுத்தி ஆசீர்வதிங்க ராஜா. எல்லாருடைய கண்களும் திறக்கப்படட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே. எல்லா ஜனங்களும் உம்மை அறிந்து கொள்ள உதவி செய்யுங்கப்பா. எங்க எங்களுடைய ஆத்மாவுக்கும் எங்களுடைய குடும்பங்களுக்கும் எங்கள் பிள்ளைகளுக்கும் சபை குடும்பங்களுக்கும் நன்மை செய்த எல்லாரையும் பேர் பேராய் குடும்ப குடும்ப ஆசீர்வதியும். இருக்கிற நெருக்கங்கள் வலி வேதனை எல்லாம் எடுத்து போடும் இயேசுவின் நாமத்திலே. நீரே பொறுப்படுத்திக் கொள்ளும். உம்முடைய தலைமையிலே அடியனை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, நீர் பரிசுத்தராய் இருக்கும் எங்களை பரிசுத்தப்படுத்தும். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.